ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புதுவிதமான ரெசிபி தாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே சேமியா பாயசம், ஜவ்வரிசி பாயசம், அரிசி பாயசம் இப்படி நிறைய பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெத்தலையை வச்சு பாயசம் எப்படி செய்கிறதுதாங்க. இப்போ இந்த பாயசம் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பெரிய பெரிய கல்யாண வீட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாயசம் தான் வைக்கிறாங்க. உண்மையிலே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஹெல்த்தியான இந்த வெற்றிலை பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க அப்போ வெற்றிலை பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த பாயசம் செஞ்சாலும் முதல்ல நமக்கு தேவைப்படுறது பால் தாங்க. நான் வந்து 1/2 லிட்டரு பால் வந்து அடுப்பில் வச்சு சூடாக்கியிருக்கேன். பால் வந்து நல்லா திக்காக காயிற அளவுக்கு காய்ச்சிக்கோங்க. இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு தேவையான சர்க்கரை நம்ம சேர்த்துடலாம். சர்க்கரையும் சேர்த்துட்டு பாலை வந்து சிம்மிலே வச்சு நல்லா காய்ச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து பாதாம் முந்திரி தேவைப்படுது. பாதாம் வந்து நான் தனியாக ஊற வச்சுருக்கேன், தோல் உரிக்கணும். இன்னொரு கிண்ணத்தில் பிஸ்தாவும் முந்திரியும் ஊற வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே ஊறினதுக்கப்புறம் அதை ஒன்றா சேர்த்துருங்க. பாதாமே தோலை உரிச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியை சேர்த்து அரைக்கலாம், அப்போ தான் நிறைய சத்துக்கள் இருக்கும். இப்போ அரைச்சாச்சு, அதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான வெத்தலையை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து 1/2 லிட்டரு பால் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கோம். அது கூட பாதாம் முந்திரியும் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 வெத்தலை வரைக்கும் தேவைப்படும். உங்கள் வெத்தலையோட காரத்தை பொறுத்து கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. வெத்தலையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இது போல் காம்பு பூரா நம்ம கிள்ளி எடுத்துடலாம். கிள்ளி எடுத்துகிட்டு வெத்தலையை பூரா அப்படி ஒன்று ரெண்டுமா கையில் வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் பிச்சாச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பேஸ்ட் மாதிரி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. அரைச்ச வெத்தலை சாறை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இலையோட சக்கை வந்து இருக்கும், அது நமக்கு தேவைப்படாது. சாறு மட்டும் நம்ம இது போல் வடிகட்டி எடுத்துக்கிறலாம். நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு வெத்தலை சாறு போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா சூடாயிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் முந்திரி பேஸ்ட் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா பாதாம் முந்திரி சேர்த்தோன்னே பால் வந்து திக்காகும், ஒட்டாத அளவுக்கு நம்ம இது போல் கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்து நல்லா பால் திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வெத்தலை சாறை சேர்த்துடலாம். வெத்தலை சாறை வந்து ஃபுல்லாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டேன். நல்லா கிளறி விட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் சாறை சேர்த்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம சேர்த்துக்கிறலாம். ஏன்னா வெற்றலை வந்து கொஞ்சம் காரம் உள்ளது, நம்ம மொத்தமாக சேர்த்துட்டோம்னா திருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெத்தலை சாறை சேர்த்து இது போல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
வெத்தலை சாறு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நம்ம ஏற்கனவே பால், பாதாம், முந்திரி இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா திக்காக்கிட்டோம். வெத்தலை சாறு சேர்த்து அது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். இப்போது பாயசம் நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது வந்து அப்படியே சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு பொருள் சேர்க்கணும். இப்போ பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து நல்லா ஆறி திக்காக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம பாதாம் பிசினு சேர்த்துக்கலாம். இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, வெத்தலை வந்து கொஞ்சம் சூடுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இது போல் நீங்கள் பாதாம் பிசினு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு வெற்றிலை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பாதாம் பிசினு வந்து நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஊற வச்சது இருந்தது, அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ நமக்கு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நம்ம பரிமாறிக்கலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அழகுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நான் பாதாம் முந்திரியை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். இது கூட குங்குமப்பூ இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, ஆனால் பாதாம் முந்திரி மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வெற்றிலை பாயசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பாயசம் தாங்க நிறையா ட்ரெண்டிங்கில் இருக்குது. பெரிய பெரிய கல்யாண வீடுகளில் விருந்துகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாயசம் தான் வைக்கிறாங்க. நான் கூட வெத்தலை சேர்த்தா பாயசம் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப புதுவிதமான டேஸ்ட்டில், ஆனால் செம்மையான டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, வெத்தலையில் பாயசமா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குது. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.